அண்ணா, ஏன்னா பெரியார் பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல?
ம் பெரியார் பிரச்சனை காரணம் வந்து ஆட்சியில இருக்கவங்க தான்.
ஆ ஆ
ஒருத்தங்களை வச்சே ரொம்ப தூக்கி பிடிச்சி பேசக்கூடாது.
ம்
அப்ப வந்து இருக்கிறவங்களுக்கு அது வந்து அப்ப அவரை தவிர இங்க யாருமே நல்லது செய்யலையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணம் வரும்.
ம்
எண்ணம் வரும்போது அது வந்து ஒரு எது பேசினாலும் அப்புறம் பிரச்சனைக்குரிய விஷயமா தான் வந்து இருக்கும்.
ஆ ஆ
பெரியாரை குறித்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பல விஷயங்களை வந்து நம்ம பேசணும், மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும் முதல்ல. இப்ப பெரியார் சர்ச்சைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இப்ப நம்ம நம்மளுடைய வயசுக்கு நமக்கு என்ன தெரியும் பெரியாரை பத்தி? அப்ப வந்து ஒரு எழுபது எண்பது ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து பெரியாரை குறித்து நல்லதும் சொல்றாங்க, கெட்டதும் சொல்றாங்க. அன்னைக்கு சூழ்நிலை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதற்கொண்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்தை வந்து ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க, உண்மையிலே சொல்றாங்க.
ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. ம்.
அப்ப எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும், பெரியாரை குறித்து எது சரி எது தவறுன்னு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து பெரியாருக்கு செல்வாக்கு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றாங்களே தவிர அறுபத்தி ஏழுல வந்து திமுக வந்து காமராஜரை எதிர்த்து தான் வந்து அப்பதான் அறுபத்தி ஏழுல தான் திமுக வந்து ஆட்சியை பிடிக்குது.
ஆனா ம்
அது எப்படி பிடிக்குது? ராஜாஜியை ராஜாஜியோட கூட்டணி சேர்ந்து காமராஜரை வந்து எதிர்த்து போட்டிடுறாங்க. அந்த காமராஜருக்கு ஆதரவு கொடுக்கறது யாரு? பெரியாரு. அப்ப பெரியாருக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டுல செல்வாக்கு இருந்திருந்தா பெரியாரு ஆட்சியை பிடிச்சிருக்க, காமராஜர் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கணும்ல. காமராஜரோட தொகுதியிலே காமராஜர் தோத்து போயிட்டாப்லையே, அப்ப பெரியாருக்கு எங்க செல்வாக்கு இருக்குன்னு நம்ம கேள்வி வருது இல்ல. இப்ப ஈரோட்டுல நடந்த தேர்தலில் கூட பெரியாருடைய சேர்ந்தவங்க போட்டியிட்டு வெறும் இருநூத்தி பதினாறு ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க.
பதினாலு ஓட்டு தான்.
அப்ப பெரியாருக்கு எங்க செல்வாக்கு இருக்கு? அப்ப எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும்.
இல்லை,
அப்ப இதை பேசுறதுக்கு முன்னாடி என்ன இங்க காரணம்? சீமான் மட்டும்தான் பெரியாரை விமர்சிக்கிறாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. அவருக்கு முன்னாடி வந்து பல பேர் வந்து இவரை விட கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. இப்ப பல காணொளி இருக்கு, பல பேர் அதெல்லாம் வந்து மக்கள் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாக்க அப்ப பெரியாரை பத்தி அவங்கவுங்களே அவங்கவுங்க அபிப்பிராயத்தை வந்து
இப்போ இப்போ உள்ள இளைஞர்களுக்கு அதெல்லாம் புரிதல் இருக்காண்ணா?
பிறன் மனை விழையா பேராண்மை. நீங்க யாரு கொடுத்துருக்கீங்க? இளமையிலிருந்து விபச்சார விடுதி வச்சு நடத்தினவர் அவரு பெரியாரு.
பெரியாரா? ரொம்ப
விபச்சாரி வீட்டிலேயே படுத்து கிடந்தவர்.
மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
இப்ப நான் தரவு கொடுக்குறேன், அவங்க நூல்ல இருந்து தரவு கொடுக்குறேன் நானு.
அதே புத்தகத்துல நாற்பத்தி ஆறு ஏழு பக்கத்துல தமிழனுக்கு பாராட்டத்தக்க இலக்கியம் என்ன இருக்கிறது? வள்ளுவனை சொல்லுவார்கள். அவனை இரண்டாயிரம் வருஷத்து மனுஷன். இன்றுள்ள அறிவு வளர்ச்சிக்கு அவனா நமக்கு தமிழ், அவனா நமக்கு வழிகாட்டியாக இருப்பது. கம்பன் நம் இன துரோகி, கூலிக்கு மாரடித்து நம் இனத்தை காட்டி கொடுத்தவன், பார்ப்பனுக்கு பிரச்சாரம் செய்தவன். பொம்பளைகளிலே யார் பெரிய மனுஷி என்றால் ஔவையார். அவள் ஒரு முட்டா அழுக்கு முட்டை. ஆஹ் கற்புக்கரசி கண்ணகி என்றால் புருஷன்.
அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு எதிர்வினைகள் வந்திருக்கிறதா என்றால் வந்திருக்கிறது. அந்த எதிர்வினைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நாகரீகமாக இருந்திருக்கிறதா என்றால் இருந்திருக்கிறது, அநாகரீகமாக இருந்திருக்கிறதா என்றால் இருந்திருக்கிறது. இந்த அநாகரீகமான விமர்சனங்களை வைத்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இந்த திமுக நபர்கள்.
இந்த விபச்சார விடுதி நடத்துறதுங்கிறது வந்து சும்மா லோ லெவல்ல இல்ல, ஹை லெவல்ல. இப்ப கலெக்டரு, தாசில்தார், யாரு ஆங்கிலேய துறைங்க நான் சொல்றது, அவங்கெல்லாம் வரவர். அவரே சொல்றாரு, இந்த தமிழர் தலைவர்னு பெரியாருடைய அந்த வாழ்க்கை வரலாறு சாமி சேமனார் எழுதுனதுலயே நானே ஊத்தி கொடுக்குறேன், சோடா கலந்து கொடுக்குறேன், குடிச்சிட்டு ஏன் மூஞ்சிலே வாந்தி எடுக்கிறான் அப்படிங்கிறாரு.
இந்திய எதிர்ப்புல அவர் செய்த இரண்டகம் என்பது இன்றைக்கு ரொம்ப.
இருக்கா இல்லையா?
இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து அரசியலை குறிச்சே வந்து புரிதல் இருக்கான்னு கேட்டா இல்ல இல்ல புரிதல் இல்ல.
இல்ல.
இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து அரசியலை குறித்து இல்ல. சீமானுக்கு முன்னாடி சீமானுக்கு பின்னாடி அப்படிங்கிறது தான் வந்து இருக்கு அரசியல் அரசியல் வெளிப்பாடு இளைஞர்களுக்கு மத்தியில வந்து.
ம்.
அதாவது இவங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஓவரா போயிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. எல் எதை எடுத்தாலும் திராவிட மாடல் அப்படிங்கிறது அது வந்து ஒரு எரிச்சலை கூட்டுது. ஒரு சாமானியனுக்கு ஒரு தமிழ், நீங்க தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துக்கிட்டு இது தமிழ்நாட்டு மாடல் அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். தொட்டதுக்கெல்லாம் வந்து திராவிட மாடல் திராவிட மாடலுங்கிறீங்க. அது என்ன திராவிட மாடல் அப்படின்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. நீங்க தமிழக முதல்வராக இருந்துக்கிட்டு நீங்க திராவிட மாடல்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? சரி, இன்னைக்கு நம்ம மாநிலத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. பெண்களுக்கு எதிரான எவ்வளவு பாலிய வன் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு? எத்தனையோ கனிம வளங்கள் வந்து திருடுது, திருடு போகுது, களவாடப்படுது, கொள்ளையடிக்கப்படுது. இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு? இது எல்லாமே அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தப்படாம இந்த திருடு கனிம வள திருட்டு வந்து நடக்கல. அதை த தடுக்க போனாக்க அரசு அதிகாரியை வந்து என்ன பண்றீங்க, அவர் வேலை செய்யற அலுவலகத்திலேயே படுகொலை செய்யப்படுறாரு. ஒரு சமூக ஆர்வலரா தடுக்க போனா அவரை வந்து லாரி ஏற்றி கொல்லப்படுறாரு. இவ்வளவு துன்பங்களும் துயரங்களும் வந்து படிச்சு முடிச்சா படிச்ச இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு இருக்கா? நீங்க அதை சமாதானப்படுத்த என்ன பண்றீங்க? கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் தரேன் ஐநூறு தரேன்னு கொடுத்து ஏமாத்துறீங்க. நீங்க ஐநூறு ஆயிரம் வந்து கொடுத்து கொடுக்கறது வந்து இன்னைக்கு வந்து அது வந்து தேவையில்லை. அவனுக்கு படிக்கும் போதே அவனுக்கான கல்விக்கு கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பை கொடுத்து ஊதியத்தை கொடுக்கணும். அதுதான் வந்து அவனுடைய பிரச்சனைகளை தீர்வு காணப்படும், தீர்வாகும்.
அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு பத்தாவதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பெரியார் தான் காரணம்ங்கிறீங்க, பெரியார் தான் இங்க எல்லாரையும் படிக்க வச்சாருன்றீங்க. பெரியார் எங்க படிக்க வச்சாரு?
வரலாறு அப்படிதானே சொல்லுது.
ஐயாயிரம் வருடங்களுக்கு மூத்த மொழி வந்து தமிழ் வந்து நூறு வருட நூறு வயதுள்ள ஒரு பெரியாரை வந்து சமப்படுத்திட முடியுமா?
முடியாது, முடியாது.
ஐயாயிரம் வருடம் தமிழுக்கு வந்து தமிழோட வரலாறு ஐயாயிரம் வருஷம்னு சொல்றாங்க. சரி, ஐயாயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுதியிருக்காரு. உலகத்துக்கே தேவையான எல்லா பொதுமறைகளையும் வந்து திருக்குறள்ல வந்து எழுதி வச்சிருக்காரு. அப்ப ஐயா அவ்வளவு நுண் நுட்பமா அறிவுள்ள ஒரு ஒரு மனிதன் வந்து திருக்குறளுங்கிறத எழுதி வச்சிருக்கவனுக்கு அவனுக்கு யாரு பாடம் எடுத்து கொடு படிக்க வச்சது?
ம்.
சரிதானே?
சரிதான்.
இப்ப இப்ப ஐயாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இவ்வளவு நுட்பமா ஒரு ஒரு அறிவுள்ள ஒரு மனுஷன் இருந்திருக்கானா, அவனுக்கு முன்னாடி எத்தனை தலைமுறை வந்து அறிவார்ந்தவனா இருந்திருப்பான். அதுக்கப்புறம் வந்து நம்ம க கல்லணை கட்டின கரிகாலன் ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் போகும்போதே வந்து ஒருத்தன் அணை அணையை கட்டியிருக்கான்னா அவனுடைய சிந்தனை எப்படி இருந்திருக்கும்? இப்ப அவர் கரிகாலன் வந்து சிந்திச்சாரு, இப்படி அணையை கட்டுவோம்னு சிந்தி சிந்திச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஒருத்தனுடைய சிந்தனையில இருந்துதான் எல்லாமே பிறக்குது. உலகமே வந்து நல்லது கெட்டதா இருந்தாலும் ஒரு ஒருவன் என்ன சிந்திக்கிறானோ அந்த சிந்தனையில இருந்துதான் எல்லாமே பிறக்குது. அந்த சிந்தனையை செயல்படுத்த அவனை சுத்தி இருக்கவங்க வந்து அதை புரிஞ்சு திறமையானவங்களா இருக்கணும் முதல்ல. அப்படி இல்லைன்னா இங்க கல்லணைங்கிறதெல்லாம் ஒண்ணு உருவாயிருக்காது. தஞ்சை பெருவுடையார் கோயில், இப்படி ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு அவருக்கு தோணும் போது அவரை சுத்தி இருக்கவங்க ஆசாரியா இருக்கலாம், சிற்ப கட்டட வல்லுநர்களா இருக்கலாம், எவ்வளவு அறிவு அறிவார்ந்தவங்களோ திறமையானவர்கள் இருந்திருந்தா அப்படிப்பட்ட ஒரு கட்டட கலையை வந்து உருவாக்கி இருக்க முடியும். அப்ப அவங்களுக்கெல்லாம் யார் அறிவு கொடுத்தது முதல்ல? அவை மூதாட்டி, இப்படி பல பேர் இருக்கும்போது நீங்க பெரியாரை மட்டும் தூக்கி பேசும்போது ஒரு மனுஷனுக்கு பயங்கரமான எரிச்சல் வருது. எவ்வளவு பேரை நீங்க வந்து சமகாலத்துல வந்து காமராஜருங்கிற ஒரு மாமனிதன் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக ஒன்பது வருடம் பொற்கால ஆட்சி கொடுத்துருக்கானே, அவனுக்குள்ள ஒரு அறிவும் நல்ல சிந்தனை இல்லை இல்லைன்னாக்கா எப்படி வந்து அது நடந்திருக்கும்? சரி, அதை விட்டுருங்க. அது அது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு. சுதந்திரத்துக்கு முன்னாடி வ உ சிதம்பரனார் பிள்ளை, வாவி வ உ சி சிதம்பரம் பிள்ளை, அவர் நல்ல செல்வந்தர். அவர் நினைச்சிருந்தா வந்து இது இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு ஒதுங்கி அவர் நல்லா வாழ்ந்திருக்கலாம். ஆனா நம்ம நாட்டுக்காக நம்ம ம- மண்ணுக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து அவர் சொத்தையெல்லாம் விற்று அவருக்கு அவனுக்கு எதிராகவே ஒரு வணிகம் செஞ்சு வெள்ளைக்காரனுக்கு கோபத்துக்கு ஆளாகி அந்த அவரை கொண்டு போய் சிறையில போட்டு சிறையில போய் செக்கிழுத்து இந்த மாதிரி பெரியார் ஏதாச்சும் வந்து பண்ணியிருக்காரா கேட்டா இல்ல. அப்ப பெரியார் என் நீங்க பெரியார் என்ன செஞ்சாரு அப்படிங்கறது, ஒரு மனிதன் வந்து ஏதோ ஒரு காலத்துல அப்படி இப்படி ஊதாரியா சுத்தி தெரிஞ்சிட்டு சுத்தி தெரிஞ்சிருக்கலாம், அது பெரியாராவே இருக்கலாம். அவருக்குள்ள ஒரு நல்ல சிந்தனை வந்து மக்களுக்கு ஏதோ ஒண்ணு ரெண்டு நல்லது பண்ணியிருக்கலாம். அவர் மட்டுமே பண்ணினாருன்னு சொல்றதை இங்க எரிச்சலுக்கும் கோபத்துக்கும் ஆளாயிருச்சு. புரியுதா? இங்க வந்து பெரியார் தான் எல்லாமே செஞ்சார், பெரியார் தான் எல்லாமே செஞ்ச போது இதுதான் காரணம்.
சீமானண்ணன் கோபத்துக்கு இதுதான் ஒரு காரணம். நீ ஆ.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எவ்வளவு விழிப்புணர்வு தொண்டாட்டிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க பெருமையா பேசணும். நீங்க ஒரு மனுஷனை குறிச்சே பேசுனதுதான் இங்க வந்து, ஏன்னா வந்து அவரு அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்காரு.
பிரச்சனையாகுது. ம்.
இன்னைக்கு பெரியாரை குறிச்சு வந்து வ உ சி வந்து தன் சொத்தையெல்லாம் இழந்திருக்காரு. பெரியார் என்ன பண்ணியிருக்காரு? சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு நான் தன்னை விட ஒரு நாற்பது வயது இளைய பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு.
குறைந்த ம். ம்.
இன்னைக்கு யாராச்சும் பண்ணுவாங்களா? நான் என்ன கேட்கிறேன், பெரியாரை பத்தி இவ்வளவு வந்து புகழ்றீங்க, இவ்வளவு வந்து சப்போர்ட் பண்றீங்க, பெரியாருக்கு ஆதரவா பேசுறீங்க. உங்க வீட்டுக்காரியில ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஒரு முதியோர் தன் மனைவி இழந்துடுறாரு. அவர் தனியா இருக்கும்போது உங்க வீட்டுல உள்ள ஒரு பிள்ளைய இருபது இருபத்தஞ்சு வயசு பிள்ளைய கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா எவனாச்சும்?
அது எப்படி?
செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்க? அப்படி எவனாச்சும் சொன்னாக்க அந்த வேலையை தானே அவர் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதுக்கு ஆதாரமா ஒரு வீடியோ இருக்குப்பா, ஒரு வீடியோ இருக்கு.
ம், ம்.
மணி பெரியார் வெளியில வர்றாரு. உண்மையிலேயே மணியம்மைய விருப்பப்பட்டு அவர் கல்யாணம் பண்ணியிருந்தா மணியம்மை அவர் கூட வந்து சந்தோஷமா தானே வெளியில வந்திருக்கணும், மகிழ்ச்சியா. அவங்க வந்து அவங்கள கட்டாயப்படுத்தி தான் மணியம்மையை அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. புரியுதா? மணி உண்மையிலே மணியம்மையை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம், கட்டாய திருமணம் தான் இது வந்து.
ம்.
இவர் வந்து பெண் பெண்ணு பெண்ணுக்கு இதா அது இதுவா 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 அப்படியெல்லாம் வந்து ஒண்ணுமே அவர் வந்து உண்மையிலேயே பெரியார் வந்து பெண்ணியத்துக்கு இதா வந்து போராடி இருந்தா மணியம்மை விருப்பத்திலிருந்து தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணது ஒரு காணொளி இருக்கு. பெரியார் வெளியில வர்றாரு, மணியம்மைய ஜிடி நாயுடு வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. மணியம்மை வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா திடு திடு திடுன்னு திருப்பி ஓடுறாங்க. வெக்கம் இருக்கும்ல, என்னடா இவ்வளவு பெரிய கிழவனோட வெளியில போறதுக்கு யாருக்கா இருந்தாலும் கூச்ச நாச்சம் இருக்கும்ல. அப்ப மணியம்மை திருப்பி ஓடுறாங்க, திருப்பி வலுக்கட்டாயமா அவங்கள பிடிச்சி வெளியில இழுத்துட்டு வர்றாங்க. அந்த மணியம்மைக்கு அவரோட போறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த காணொலியை வந்து நம்ம போடுவோம். அப்ப வந்து விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி சொத்தை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து சாதிய அடுக்குமுறைக்கு, சாதிய தீண்டாமைக்கு உண்மையிலே பெரியார் போராடி போராடி இருந்தா என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? மணியம்மையே மகளா வந்து தத்தெடுத்திருக்கணும்.
ம்.
தத்தெடுத்து ஒரு சமூகத்துல தத்தெடுத்து இன்னொரு சமூக பையனை பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு சாதிய மறுப்பு திருமணத்தை அன்னைக்கு நடத்தி நிகழ்த்தி காட்டியிருக்கணும் அவரு.
பார்த்து
இப்ப அந்த சொத்தை அவர் பேர்ல கொஞ்சம் எழுதி வச்சு ஏழை வாழை மக்களுக்கு அறக்கட்டளையை தொடங்கி செய்ய சொல்லியிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தாக்க உண்மையிலே பெரியார் வந்து இவங்க சொல்ற மாதிரி பாராட்டுக்குரியவர் தான். இது போக எதோ சொல்றாங்க. நமக்கு என்ன, நம்ம வயசுக்கு பெரியாரை பத்தி என்ன தெரியும்? இப்ப இப்ப ராமசாமி நாயக்கர்னு அவர் பேர், என்னுடைய வயசுக்கு அவரை நான் பெரியார்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வந்து அவர் பேர் ராமசாமி நாயக்கர், அவர் சம் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றது நம்ம நம்ம வயசு உள்ளவனுக்கு எப்படி தெரியும்?
நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது.
எனக்கு எப்படி தெரியும்? பெரியாருங்கிற ஒரு படம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வருது.
ம்.
பெரியாருங்கிற படம் வருது, வந்து பெரியாருன்னு தான் தமிழ்நாட்டுல வெளியாகுது. ஆந்திராவுல ராமசாமி நாயக்கர்னு வெளியாகுது. உண்மையிலேயே ஜாதிய தீண்டாமைக்கு எதிராக போராடி இருந்தார் அப்படின்னாக்க ஆந்திராவிலையும் நீங்க வந்து பெரியாருன்னு தானே வெளியிட்டு இருக்கணும். ஏன் ராமசாமி நாயக்குன்னு அங்கே போய் வெளியிட்டீங்க? சரிதானே?
ஐயா.
அப்ப வந்து நீங்க இங்க வந்து ஒரு முகமூடிய போடுறீங்க தமிழ்நாட்டுல. இங்க தமிழ்நாட்டுல அந்த முகமூடிய கிழிச்செறிகிற வேலையை தான் இப்ப சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. அது போல பல முகமூடிகள் இருக்கு. இவங்க அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, தன் குடும்ப அதிகாரம் தொடர்ந்து நிறுவுவதற்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா, சாதிய அடையாளத்தை மூடி மறைச்சு இங்க உள்ள சாதியை பிளவுபடுத்தி இங்க உள்ள சமூகங்களை பிற பிற சமூகங்களையும் பிளவுபடுத்தி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறாங்க. அது இங்க வந்து எல்லா சமூக மக்களும் பிற இனத்தாரும் எல்லாம் ஒற்றுமையாக தான் வாழ்றாங்க. அது தெலுங்கரா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், மலையாளியா இருக்கலாம், எல்லாரும் நம்ம நண்பர்கள் தான்.
ம்.
எல்லாம் அவங்களுக்கே அவங்களே தமிழ் உணர்வோடு தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பிரிச்சு அவங்களுடைய வாக்கை வாங்கி இவங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க செய்யற செயல் தான் அது வந்து. அதை வந்து இன்னைக்கு வந்து சீமான் வந்து வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காரு மக்களுக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில எண்ணற்ற உறவுகளை எல்லாருமே பயணிக்கிறாங்க. தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது வந்து பொறுக்கலை இங்க உள்ள கட்சிகளுக்கு. அதுதான் வந்து சீமானை எல்லாரும் சேர்ந்து எதிர்க்க எதிர்க்க காரணம்.
எதிர்கட்சிகளுக்கு. ம்.
சீமான் ஒருத்தன் இருக்கிறனாலதான் வந்து இங்க எல்லாருக்கும் பெரிய இடைஞ்சலா இருக்கு.
அரசியல்லையே பெரிய இடைஞ்சலா இருக்கிறது சீமான்.
இடைஞ்சலா இருக்கிறது சீமான் ஒரு ஆள் தான். ஏன்னா வந்து தனிச்சு பயணிக்கிறாரு.
ம்.
தனிச்சு இன்னைக்கு வந்து அரசியலை வந்து இளைஞர்கள் மத்தியில புரிய வைக்கிறார்.
ம்.
புரியுதா? அரசியல்னா என்ன, உண்மையிலே அரசியல்னா என்ன அப்படிங்கிறத வந்து இளைஞர்களுக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டு இருக்காரு. அது புரிஞ்சு வருவாங்க, அது காலம் எடுக்கும், உடனே இங்கே நடக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல தான், நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிக்குது.
ம்.
அப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது முக்கால் நூற்றாண்டா வந்து மக்கள் மனசுல வந்து ஊறி இருக்கு. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்களே வந்து நாள் நாள் எடுக்கும். அதுவரை வந்து பொறுத்து தான் இருக்கணும். பொறுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாமே அழிஞ்சிருச்சு, இயற்கையெல்லாம் அழிஞ்சிருச்சு. இதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.